எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீ கோவிந்தராஜன் எழுதின கருட புராணம். சர்வ மதங்களுக்கும் பொதுவான பிரபஞ்ச சக்தியை போற்றும் துதி இது. உலகமெல்லாம் நிறைந்த பரம்பொருளே, எல்லா உயிரும் நீயே, எல்லா செல்வங்களும் நீயே. உனது அருள் எப்போதும் எங்களை காத்து நிற்கிறது. இந்த உண்மையை நாங்கள் உணர அருள் புரிவாய். பசிக்கு உணவு ஆவாய், பருகும் நீராவாய், நோய்க்கு மருந்தாவாய், இருள் போக்கும் ஒளியே, வறுமை நீக்கும் செல்வமே, வாழ்வும் வளமும் உனது நன்கொடைகள், அன்பும் அரணும் உனது அற்புத படைப்புகள். பிரபஞ்சமே பராசக்தியே, உன்னில் பிறந்து உன்னில் வளரும் எங்களை உன்னதமாக்கி அருள் புரிவாய். வேத வியாசர் பதினெட்டு புராணங்களை இயற்றினார். அவற்றில் கருட புராணமும் ஒன்று. நாம் அன்றாட வாழ்வில் தெரிந்தோ தெரியாமலோ பல தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறோம். சுயநலத்துக்காக மட்டும் வாழ்கிறோம். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது. அதை நாம் உணர்ந்திருந்தாலும் விளைவுகளை பற்றி கவலைப்படாமல் சுகபோகங்களில் மயங்கி மனம் போன போக்கில் வாழ்கிறோம். மனித வாழ்க்கையில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அதன்படி மனிதர்களை வழிநடத்துவதற்காகவே அறநூல்கள் எதை செய்யக்கூடாது, எதை செய்யலாம் என்று வரையறுத்து கூறுகின்றன. நாம் அரசாங்கத்தின் கடுமையான சட்டங்களுக்கு பயந்து நடக்கிறோம். ஆனால் இம்மைக்கும் மறுமைக்கும் நன்மை பயக்கும் ஆண்டவன் அருளிய அறிவுரைகளை கேட்டு நடப்பதில்லை. இறந்த பிறகு நடப்பதை பற்றி இப்போது ஏன் கவலைப்பட வேண்டும்? சொர்க்கமாவது நரகமாவது என்று அலட்சியப்படுத்தி விடுகிறோம். துன்பம் வரும்போது, வியாதிகள் வரும்போது, இனி உயிர் வாழ மாட்டோம் என்கிற நிலை வரும்போதுதான் கடவுளின் நினைப்பும் வருகிறது. காலம் கடந்து உணர்வதில் பயனில்லை. கருட புராணத்தில் பிறப்பு, இறப்பு, தானம், தர்மம், தவம், சடங்குகள், சொர்க்கம், நரகம், மறுபிறப்பு என்று மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விவரங்களும் சொல்லப்பட்டுள்ளன. படித்து பயப்படுவதற்காக அல்ல, மனதை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக. மனிதன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து திடீரென்று ஒரு நாள் இறந்து போகிறான். மனித வாழ்க்கை மரணத்துடன் முடிந்து விடுகிறதா? மரணத்துக்கு பின்னரும் வாழ்வு உண்டா? இது எல்லோர் மனதிலும் தோன்றுவதுதான். இந்து மதத்தில் மறுபிறப்பு தத்துவம் உண்டு. பிறந்த ஒவ்வொரு உயிரும் இறந்தே ஆக வேண்டும். இறந்த உயிர் மீண்டும் பிறந்தே தீரும். இப்படியே பிறப்பு, இறப்பு, மீண்டும் பிறப்பு, மீண்டும் இறப்பு என்று சங்கிலி தொடர் போல நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இதையே ஆதிசங்கரர் புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்கிறார். மரணம் என்பது உடலுக்குத்தானே தவிர உயிருக்கு அல்ல. ஆன்மா அழிவற்றது. பிறப்பதும் இறப்பதும் மீண்டும் பிறப்பதும் அவரவர் செய்த நல்வினை தீவினை ஆகியவற்றின் அடிப்படையில் ஏற்படுகிறது. மனித பிறவி மற்ற பிறவிகளை விட சிறந்த பிறவியாகும்.
எனவே மனித பிறவியில் நல்ல செயல்களையே செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கூறப்படுகிறது. மனிதனின் மனதில் அதிகமாக தோன்றுவது மரணத்துக்கு பின் தனக்கு ஒரு வாழ்வு உண்டா என்பதுதான். மனிதன் இறந்த பிறகு உடலை விட்டு பிரிந்த உயிர் வேறு உடலை பெறுகிறதா அல்லது உடல் இல்லாமல் சுற்றி திரிகிறதா? உடல் இல்லாவிட்டாலும் உருவம் உண்டா என்றால் ஆராய்ச்சியாளர்கள் உண்டு என்று கூறுகிறார்கள். மரணத்துக்கு பிறகும் உயிருக்கு உருவம் இருக்கிறது என்றும் உயிரோடு இருந்த காலத்தில் இருந்த உருவமே அதற்கு ஏற்படுகிறது என்றும் அதற்கு உயிருள்ளவர்களைப் போல ஆசைகள், நிராசைகள், விருப்பு வெறுப்பு, மகிழ்ச்சி, துக்கம், ஆத்திரம், அமைதி, நல்லது செய்ய வேண்டும், பழி தீர்க்க வேண்டும் என்பது மாதிரியான குணங்களும் இருக்கின்றன என்றும் கண்டுபிடித்து இருக்கிறார்கள். ஆத்மாவானது சத்வகுணம் மேலோங்கிய போது மரணமடைந்தால் அது அறிவில் சிறந்தவர்களது உயர்ந்த உலகத்தை சென்று அடைகிறது. ரஜோகுணம் மேலோங்கி இருக்கும் நிலையில் மரணத்தை எய்தினால் அறிவற்றவர்கள் இடையே பிறப்பு எடுக்கிறது. சித்தர்கள் உயிர் என்றும் அழியாதது, உடலை விட்ட பின்பும் அதன் வாழ்வு தொடர்கிறது என்று கூறியுள்ளனர். உடல் இறந்த பிறகு எரிக்கப்படுகிறது. அப்போது சொல்லப்படும் ரிக்வேத மந்திரத்தின் பொருள், பிறப்புக்கு சொந்தமான பொருளை அபகரிப்பது குற்றமாகும். பிறருக்கு சொந்தமான மற்றவர் மனைவியை விரும்புவதும் அபகரிப்பதும் பாவச் செயலாகும். அதே போல பிறரது குழந்தையை அபகரிப்பது மகா மகா பாவமாகும். பிறரது பொருளை ஏமாற்றி அபகரிப்பது நமக்கு தீராத துன்பத்தை தரும். இதற்கு தண்டனையாக நரகத்தில் யமகிங்கரர்கள் முள்ளாலான கட்டைகளாலும் கதைகளாலும் நைய புடைப்பார்கள். அக்னி தேவதையே, உமது கரங்களால் இவரை இனிதாக பற்றி அழைத்துச் செல்வீராக. இவருக்கு தோஷமற்ற தேகத்தை அளிப்பீராக. பித்ரு தேவதைகள் வசிக்கும் இடத்துக்கு அழைத்துச் சென்று சோகமும் மரணமும் இல்லாத உலகில் இவரை கொண்டு போய் சேர்த்து விடுவீராக என்று பிரார்த்தனை செய்யப்படுகிறது. இறந்து போன முன்னோருக்காக அவர்கள் இறந்த நேரம் திதியை அடிப்படையாக கொண்டு வருடத்திற்கு ஒரு முறை திதி வரும் தினத்தன்று சிரார்த்த கர்மங்கள் செய்வது வழக்கம். தந்தை இறந்த பிறகு அவருக்கும் அவருடைய முன்னோருக்கும் சிரார்த்தம், தர்ப்பணம் முதலியவற்றை மகன் செய்வதே பித்ரு கர்மா எனப்படும். பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாவிட்டால் பித்ரு சாபத்துக்கு ஆளாக நேரிடும். அதன் பயனாக வம்சம் விளங்காமல் போகும், மங்கள காரியங்கள் நிகழாமல் தடைபடும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பித்ரு தர்ப்பணம் என்பதற்கு பித்ருக்களை திருப்தி செய்வித்தல் என்பது பொருள். பித்ருக்கள் என்பவர்கள் காலம் சென்ற தாய் வழி தந்தை வழி முன்னோர்களை குறிக்கும்.
அக்கறை இல்லாமல் மனம் ஒன்றாமல் செய்யும் கர்மாக்களை பித்ருக்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே சிரத்தையுடன் மனம் ஒன்றி செய்ய வேண்டும். இந்த அடிப்படையிலேயே இந்த கர்மாக்களுக்கு சிரார்த்தம் என்று பெயர் ஏற்பட்டது. வருடம் ஒரு முறை முன்னோர்கள் இறந்த திதியில் செய்யப்படும் சிரார்த்தத்தை தவிர அமாவாசை, மகாலய பட்சம், மாத பிறப்புகள், சூரிய மற்றும் சந்திர கிரணங்கள் ஆகிய நாட்களில் செய்யப்படும் தர்ப்பணங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. தந்தை இறந்த பிறகே தர்ப்பணம் செய்யும் உரிமை மகனுக்கு வருவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி செய்யப்படும் தர்ப்பணங்கள் தந்தை வழியில் முன்னே தான் தோன்றிய ஆறு பேருக்கும் தாய் வழியில் முன் தோன்றிய ஆறு பேருக்கும் சேர்த்து மொத்தம் பன்னிரண்டு பேருக்கு செய்ய வேண்டும். அதாவது மொத்தம் மூன்று தலைமுறைகளுக்கு செய்ய வேண்டும். ஒவ்வொரு உயிரின் எண்ண உணர்வு அதிர்வுகள் அந்த ஜீவனை கட்டுப்படுத்துகிறது. அந்த அதிர்வுகளை நீக்கி அவை விடுபட்டு செல்ல இந்த சிரார்த்தம் உதவி செய்கிறது. இதன் விளைவாக உடலை விட்ட உயிரானது எல்லா வகை உணர்வு பிணைப்புகளில் இருந்தும் அதிர்வுகளில் இருந்தும் விடுவிக்கப்பட்டு தக்க உலகங்களை சென்றடையும். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதத்தில் வரும் மகாலய பட்சத்தில் சிரார்த்த தர்ப்பணம் செய்தால் அது நல்ல பலன்களை தரும். மகாலயம் என்ற வார்த்தைக்கு பெரிய இருப்பிடம், மகான்களுக்கு இருப்பிடம் என்று பல அர்த்தங்கள் உள்ளது. மகான்களான பித்ருக்கள் பூமியில் வந்து சுமார் பதினாறு நாட்கள் வரை தங்கியிருந்து தங்களது வாரிசுகளையும் சுற்றத்தாரையும் நலமுடனும் மங்களத்துடனும் வாழ வைக்கும் காலம் இதுவாகும். சூரியன் கன்னிராசியில் புகும்போது ஆஷாடம் முதலான ஐந்தாவது அபரபட்சத்தில் முன்னோர்கள் பூமிக்கு சென்று வர அனுமதிக்கப்படுகின்றனர். இந்த நேரத்தில் காலம் சென்ற நமது பெற்றோர் அவர்களது பெற்றோர்களுடன் நம்மை தேடி வருகின்றனர். அவ்வாறு வருகிற காலத்துக்கு மகாலயம் என்று பெயர். காசி, கயா, பத்ரிநாத், ராமேஸ்வரம் முதலிய புண்ணிய தலங்களில் பிரம்ம குண்டத்தில் பித்ருக்களுக்கு சிரார்த்தம் முதலிய கர்மங்களை செய்துவிட்டால் பிறகு வருடந்தோறும் வீட்டில் அவர்கள் இறந்த திதியில் கர்ம காரியங்கள் செய்ய வேண்டியதில்லை என்று ஒரு நம்பிக்கை உள்ளது. இது தவறு. புண்ணிய தலங்களில் செய்வதால் அதிக புண்ணியமும் பலனும் கிடைக்கும். ஆனால் தொடர்ந்து வருடா வருடம் தவறாமல் பிதுர் காரியங்களை செய்ய வேண்டும். கருட புராணத்தை படிக்க தொடங்குவதற்கு முன்பு மேற்கண்ட விவரங்களை தெரிந்து கொள்வது அவசியம். கருட புராணம் இந்த உலகை விட்டு செல்லும் ஜீவன் யமனது உலகுக்குள் நுழைவதற்கு முன்பு படும் துன்பங்களை விரிவாக எடுத்துரைக்கிறது. இறந்தவுடன் இந்த உயிர் எங்கு செல்லும், அதன் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை கருட புராணம் விரிவாக எடுத்துரைக்கிறது. மேலும் உயிர் பிரியும் விதம், சொர்க்கம், நரகம் ஆகியவற்றுக்கு வழிகள், ஜீவன் அடையும் பலன்கள் ஆகியவற்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்கிறது.
கருட புராணமானது பகவான் கருடனுக்கு கூறுவதாக அமைந்துள்ள கேள்வி பதில் பாணியில் அமைந்துள்ளது. சனகாதி முனிவர்களுக்கு சூத முனிவர் இந்த கருட புராணத்தை கூறுகிறார். முனிவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறார். வியாசர் அருளிய பதினெட்டு புராணங்களில் ஒன்றான இந்த கருட புராணத்தை இறைவனை தொழுது படிக்க தொடங்குவோம். நைமிசாரண்ய வனத்தில் சனகாதி முனிவர்கள் ஆசிரமம் அமைத்து தவம் செய்து வந்தனர். அவர்கள் வேதங்களை தெளிவாக கற்றவர்கள். ஆசாரம், அனுஷ்டானம் ஆகியவற்றை முறையாக கடைபிடிப்பவர்கள். புனித நதியான கங்கை நைமிசாரண்யம் வழியாக ஓடுவதால் அந்த வனம் புண்ணிய பூமியாக ஆனது. அங்கு பறவைகள் கூட்டம் கூட்டமாக மரங்களில் வந்து அமர்ந்து இனிய ஓசைகளை எழுப்பின. மயில்கள் ஆடின, குயில்கள் கூவின, மான்கள் துள்ளி திரிந்தன. கொடிய மிருகங்களும் அந்த வனத்தில் வாழ்ந்து வந்தன. இந்த நைமிசாரண்ய வனத்துக்கு ஒரு நாள் சூத முனிவர் வந்தார். இந்த சூத முனிவர் வியாச பகவானின் சீடர். வியாசர் இவருக்கு பதினெட்டு புராணங்களையும் கூறியுள்ளார். ஒவ்வொரு புராணத்தை பற்றியும் சனகாதி முனிவர்களுக்கு கூறுவது வழக்கம். சூத முனிவரை கண்ட சனகாதி முனிவர்கள் மகிழ்ச்சியுடன் அவரை வரவேற்றனர். நல்லதொரு ஆசனத்தில் அவரை அமரச் செய்தனர். பாத பூஜை செய்து அவரை மகிழ்வித்தனர். பின்னர் அந்த முனிவர்கள் சூத முனிவரிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தனர். முனிவர் பெருமானே, தாங்கள் சிவ புராணங்களையும் வைஷ்ணவ புராணங்களையும் எங்களுக்கு ஏற்கனவே கூறியுள்ளீர்கள். நாங்களும் அவற்றை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தோம். ஏற்கனவே தாங்கள் கூறியுள்ள விஷ்ணு புராணம் தத்துவங்களை உள்ளடக்கியதாகவும் சத்துவ குணத்தை வலியுறுத்தும் புராணமாகவும் அமைந்துள்ளது. விஷ்ணுவின் அவதாரமாகவே பிறந்த வியாசரின் சீடரான தாங்கள் எங்களுக்கு சாத்வீகமான புராணம் ஒன்றை கூற வேண்டும். எங்களுக்கு ஏற்பட்டுள்ள கீழ்கண்ட சந்தேகங்களையும் நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். உயிர்கள் ஏன் பிறக்கின்றன? பின் ஏன் இறக்கின்றன? மரணமடைந்த பிறகு என்ன நடக்கிறது? சிலர் சொர்க்கத்துக்கும் சிலர் நரகத்துக்கும் செல்வதற்கு காரணம் என்ன? நோய்கள் ஏற்பட காரணம் என்ன? பிரேத ஜென்மம் எப்போது ஏற்படுகிறது? இந்த ஜென்மம் நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? மோட்சம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? தயவு செய்து இந்த விவரங்களையெல்லாம் விளக்கமாக எங்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று சனகாதி முனிவர்கள் பணிவுடன் சூத முனிவரிடம் கேட்கிறார்கள். இந்த கருட புராணத்தின் தொடர்ச்சி அடுத்த பதிவுல. பாய்.